ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு ரொம்ப வயசாகியும் 30, 32, 35 வயசாகியும் திருமணம் ஆகாமல் நிறைய பேர் இருக்காங்க. அதற்கு காரணம் என்ன, அதனுடைய தீர்வு என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சிலருக்கு அந்த கல்யாண வயசு கடந்தும் திருமணம் ஆகலை அப்படின்னா அது ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு தடை இருக்குன்னு புரிஞ்சுக்கும். அந்த தடைக்காக தான் நிறைய பேர் வந்து ஜோசியர் போய் பார்க்க, ஜோசியரை போய் பார்த்தா ஒவ்வொரு ஜோசியர் ஒவ்வொரு பலன்கள் சொல்லுவாங்க. நீங்க இந்த கோயில் போயிட்டு வாங்க, இந்த கிரகம் கொஞ்சம் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இப்போ இந்த குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், இது எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய விஷயம். இப்போ ஒரு 25 வயசுல ஒருத்தர் கல்யாணம் ஆகலை, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகலை அப்படின்னு கேட்கும்போது இந்த காலகட்டம் கொஞ்சம் ஃபேவரபிளா இல்லை, கொஞ்சம் ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க அப்புறம் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு ஜோசியர் சொல்றது வழக்கமான விஷயம் தான், இது சாதாரண விஷயம். ஆனா ஒரு சிலருக்கு ரொம்ப வயதாகியும் திருமணம் ஏன் நடக்கும் அப்படின்றதுதான் இந்த வீடியோல பார்க்கணும். அதாவது நிறைய பேர் என்னுடைய ஜோதிட ஆலோசனைப்படி கல்யாணம் இன்னைக்கு பண்ணிட்டு நல்லபடியா சிறப்பா இருக்கு. அதுல நான் பார்த்த சில விஷயங்களை மட்டும், என்னுடைய அனுபவத்தை மட்டும் இந்த வீடியோல ஷேர் பண்ணேன். அதாவது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நபர், ஒரு ஐடியில வேலை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல பையன், நல்ல வெல் எஜுகேட்டட் ஃபேமிலியிலேருந்து வர்றாரு, நல்ல சம்பாத்தியத்துல பெரிய ஐடி கம்பெனியில வேலை பார்க்குறாரு, எல்லாமே ஓகே. ஆனா 35 வயசாகியும் திருமணம் ஆகலை. ஸோ இதை பத்தி வந்து அவங்க வீட்டில் நிறைய ஜோசியர்கிட்ட எல்லாம் போய் பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றுன்னு சொல்றாங்க. ஏதாவது இந்த கோயில் போயிட்டு வாங்க கல்யாணம் நடக்கும்னு சொல்றாங்க. அதெல்லாம் போயிட்டு வராங்க, அப்பயும் கல்யாணம் ஆகுது. ஸோ அந்த நபர் வந்து யூடியூப்ல வீடியோஸ், ஜோதிட ஆலோசனை, இந்த அஸ்ட்ராலஜி வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது என்னோட வீடியோ போய் பார்த்துட்டு அவர் என்ன கான்டாக்ட் பண்ணி பேசினார். ஸோ அன்னைக்கு வந்து அவரும் அவங்களுடைய அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோனில் பேசிட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்து அவருடைய ஜாதகத்தில் என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா, அவர் வந்து மிதுன லக்னம், மிதுன லக்னம் ஏழாம் அதிபதி யாரு? குரு இருக்கார். லக்னாதிபதி யாரு? புதன். ஸோ இந்த ஜாதகத்துக்கு, இவர் ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு இருக்கிற ஒரு வீட்டுக்கு முன்னாடி புதன் இருக்கு, புதனுக்கு அடுத்த வீட்டுல குரு இருக்கு, அதுதான் விஷயம். ஸோ அப்ப லக்னாதிபதி புதன், அதுக்கு அடுத்த வீட்லயே ஏழாம் அதிபதி குருவும் இருக்கார். அடுத்தடுத்த வீட்லயே புதன், அடுத்த வீட்டுல குரு. ஆக்சுவலா இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் இவ்வளவு தடைப்படக்கூடாது, சீக்கிரமாவே கல்யாணம் ஆகும். ஏன்னா லக்னாதிபதிக்கு அடுத்த வீட்லயே ஏழாம் அதிபதி இருக்கார். ஸோ தடையே இருக்கக்கூடாது இல்லையா? ஆனாலும் தடை, 35 வயசு ஆகியும் திருமணம் ஆகல. காரணம் என்ன அப்படின்றதுதான் நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது இவருடைய லக்னாதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன். ஸோ அந்த புதனுக்கு நிறைய காரகத்துவங்கள் இருக்கு, புதனுக்கு நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. ஸோ அது லக்னாதிபதி மட்டும் இல்லை, மிதுன லக்னத்துக்கு நாலாம் வீட்டுக்கும் புதன் தான் அதிபதி. வீடு, வண்டி வாகனங்கள், சொத்து, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே, நிலபுலன்கள் எல்லா விஷயத்துக்குமே காரக கிரகம் எது அப்படின்னா புதன். குறிப்பா அந்த நிலத்துக்கு காரக கிரகம் புதன். வீடு, வண்டி வாகனங்கள், சொத்து இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து 4ஆம் வீடு காரகம். ஸோ மிதுனத்துக்கு 4ஆம் வீடு புதன். ஸோ இப்போ புதனுக்கு அடுத்த வீட்டிலே குரு இருக்கு. ஸோ அப்போ வந்து இதுல ஏதோ நிலம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது வில்லங்க இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி என்னோட யூகம். ஸோ அதனால கேட்டேன், அந்த பையனும் அவங்க அம்மாவும் பேசிட்டு இருக்கும்போது கேட்டேன், ஏதாவது நிலம் சம்பந்தமான தகராறு ஏதாவது போயிட்டு இருக்கா, ஏதாவது சொத்து நீங்க கொடுக்க வேண்டிய சொத்து ஏதாவது கொடுக்காம ஏதாவது இஷ்யூ இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதுக்கு வந்து அவங்க அம்மா சொன்னாங்க. அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இந்த நபருடைய அப்பா கூட பிறந்தவர் ஒருத்தர் இருக்கார், பெரியப்பா இருக்கார் இவருக்கு. ஸோ அந்த பெரியப்பா வந்து கடைசி காலத்துல அவருடைய அப்பா அம்மாவை சரியா பார்க்கணும். அவருடைய அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் இவருடைய அப்பா தான் பார்த்துட்டு இருக்கார். ஸோ அதனால வந்து கடைசி காலத்துல சொத்து அவங்க காலத்துக்கு அப்புறம் பிரியும் போது அதுல வரக்கூடிய பங்குல கொஞ்சம் அதிகமா இவங்க எடுத்திருக்காங்க. ஸோ அந்த பெரியப்பாவுக்கு வந்து பெருசா வந்து சொத்து வந்து சமமா பிரிச்சு கொடுக்கலன்னு வச்சுக்கோ. அந்த ஷேர்ல அதிகமா இவங்க எடுத்துட்டு கம்மியா தான் அவங்க பெரியப்பாவுக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் விஷயம். அந்த பெரியப்பா இந்த சொத்து எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால நிறைய வந்து பஞ்சாயத்தெல்லாம் வச்சு பேசி பார்த்துருக்காங்க. ஆனா ஊர்ல இருக்கிற பஞ்சாயத்து பண்ற நபர்கள்லாம் வந்து அவங்களும் நியாயமா, இல்லப்பா நீங்க கடைசி காலத்துல அப்பா அம்மா எல்லாம் பார்த்துக்கல, இவன் தான் கடைசி வரைக்கும் வச்சு பார்த்துருக்கான், ஸோ அதனால இவனுக்கு அந்த பங்கு இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்க பெரியப்பா அந்த சொத்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து போட்டிருக்காரு கேஸ். அது நீண்ட ஆண்டு காலம் ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருக்கு, இன்னும் அது முடிவுக்கு வரல. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து நான் கேட்டேன், ஸோ அப்போ வந்து அவருக்கு வர வேண்டிய கொடுக்க வேண்டிய சமமான பங்கு நீங்க தரல, அது கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் அதிகமா இருந்தா கூட காரணம் என்ன சொல்றீங்க, அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டதுனால நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க. அந்த நபர் அந்த பெரியப்பா வந்து ஃபினான்ஷியலி நல்லா இருக்காரா, என்ன நிலையில அவர் இருக்கார் அப்படின்னா, அவர் வந்து பெருசா ஸ்ட்ராங்கா இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கார். அவருக்கு இருக்கிற ஒரு பையனும் பெருசா அந்த அளவுக்கு சம்பாதிக்கல, சுமாரா தான் அந்த பையனும் சம்பாதிச்சுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்னான். ஸோ நான் என்ன சொன்னேன்னா, பையனுடைய ஜாதகத்துல புதனுக்கு அடுத்த வீட்டுல என்ன இருக்கு, குரு. ஸோ இந்த 7ஆம் வீடு ஏன் வேலை செய்யல, அந்த திருமணம் ஏன் நடக்கல அப்படின்னா, அதனுடைய கர்மா வந்து எங்க இருக்கு, புதன்ல இருக்கு. அதுதான் தடை. இந்த புதன் என்னது, நிலக்காரகன், நிலத்துக்கு முக்கியமான கிரகம். அது மட்டும் இல்லாம இவர் லக்னத்துக்கு 4ஆம் வீட்டு அதிபதியும் புதன் தான். ஸோ அதையும் சொத்தை தான் குறிக்குது. ஸோ அதனால இந்த சொத்து அவர் கேட்கிறபடி நீங்க ஒரு சம பங்கா பிரிஞ்சு ஒரு காம்ப்ரமைஸ்ல போய் அவருக்கு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமே பெருசா இது தடை வராது. அந்த சொத்து நீங்க கொடுத்து முடிச்ச உடனே சீக்கிரம் இந்த இவருக்கு நான் இந்த ஆளுக்கு உங்க பையனுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஸோ இதை சொல்லி ரொம்ப வருஷம் ஆகுது. ஸோ அதுக்கப்புறமேட்டு அவங்க சொன்ன உடனே அது கேட்கல. அதுக்கப்புறமேட்டு திருப்பி ஒரு 2 வருஷம் கழிச்சு 37 வயசு ஆகுது பையனுக்கு, அப்பயும் திருமணம் ஆகல. ஸோ அதனால அப்போ வந்து திரும்பவும் வரும்போது நான் திரும்பவும் இதே விஷயம் தான் சொன்னேன். ஸோ நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் சரி, விஷயம் இதுதான், இது இன்னைக்கு வரைக்கும் முடியல இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க இன்னும் கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு. நான் சொன்னேன், நீங்கள் வந்து சொத்து வந்து எப்போ வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், அது பெரிய விஷயம். ஆனால் வயசு போயாச்சுன்னா எடுக்க முடியாது. ஸோ அதனால அவருக்கு அது நியாயமோ அநியாயமோ அது ரெண்டாவது பட்சம், அவருக்கு தர வேண்டிய பங்கை கொடுத்துருங்க, அதுக்கப்புறமேட்டு இவருக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொன்னோம். ஸோ அதுக்கப்புறமேட்டு கூப்பிட்டு வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணி முடிச்சுட்டாங்க. அந்த சொத்து அவருக்கு கொடுத்துட்ட உடனே அதை பிரிச்சதுக்கு அப்புறமேட்டு அடுத்த 4 மாசத்துலயே இவருக்கு கல்யாணம் நல்லபடியா ஃபிக்ஸ் ஆகி கல்யாணமும் நடந்தாச்சு. இதுதான் விஷயம். ஸோ அப்போ வந்து எதனால இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னா, அந்த குருவுக்கு, அதாவது 7ஆம் அதிபதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரகம் தான் தடையே கொடுக்கும் எல்லாருடைய திருமண வாழ்க்கை. கல்யாணம் ஆகிறதுக்கு இது தடையா இருக்கிறது என்னன்னா, அந்த 7ஆம் அதிபதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரகம். ஸோ அதை கண்டுபிடிச்சு அதற்குண்டான விஷயத்தை நம்ம தீர்வு செஞ்சாலே கண்டிப்பா கல்யாணம் சிறப்பான, அதுதான் விஷயம். இதே மாதிரி பல உதாரணம் சொல்லலாம். இன்னொன்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இப்போ சமீபமா போன வருஷம் 2024 நடந்த ஒரு இது. பொண்ணு வந்து ஒரு 37 வயசு கிட்ட இருக்கும், 37 38 வயசு நடந்துட்டு இருக்கும் அவங்களுக்கு. அவங்க வந்து டாக்டரா இருக்கு. அவங்க MBBS முடிச்சு அப்புறம் டெர்மட்டாலஜியில வந்து ஸ்பெஷலைசேஷன் எல்லாம் பண்ணி பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு நல்ல சம்பாத்தியத்துல நல்லா தான் இருக்காங்க. அவங்க ஃபேமிலியும் நல்ல வெல் டு டூ ஃபேமிலி, நல்ல அவங்க அப்பா வந்து பெரிய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, நல்ல இது. அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து படிப்பு இருக்கு, நல்ல அழகு இருக்கு, ஃபேமிலியில நல்ல வெல்த்தியா இருக்காங்க, எல்லாமே இருக்கு, நல்ல எஜுகேஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா ஏன் திருமணம் நடக்கும்? அவங்க வந்து நிறைய ஜோசியரை போய் பார்த்துருக்கு. ஸோ அப்போ அந்த பொண்ணோட அம்மா, அந்த டாக்டரோட அம்மாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து என்ன சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி என் பொண்ணுக்கும் வந்து கல்யாணம் ஆகாமல் இருந்தது, இவர்கிட்ட போனேன், இவர் வந்து சொன்ன டயத்துக்கு கரெக்டாக கல்யாணம் நடந்தது, நீங்கள் எதுக்கும் வேணா இவரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து சஜஸ்ட் பண்ணி வராங்க, கன்சல்டேஷன் எடுத்தாங்க. ஸோ அப்போ வந்து இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா, இதுவும் நல்ல ஜாதகம், வலுவான ஜாதகம். இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா இவங்க லக்னம் வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி என்ன? செவ்வாய். 7ஆம் அதிபதிக்கு முன்னாடி வீட்டுல என்ன கிரகம் இருக்கு? இவங்களுக்கும் புதன் தான். ஸோ 7ஆம் அதிபதிக்கு முன்னாடி புதன் இருக்கு. இவங்க ஜாதகத்துக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா துலா லக்னத்துக்கு புதன் 9க்கும் 12க்கும் அதிபதி. ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். புதனுக்கு நிறைய காரகத்துவங்கள் இருக்கு, 1000 காரகத்துவங்கள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு விஷயம், ஈஸியா புதன்னா என்ன அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் சொல்லக்கூடியது வித்தை காரகம். படிப்புக்கு முக்கியமான கிரகம் புதன். ஸோ இப்போ வந்து அது 9ஐயும் குறிக்காட்டுது, 12ஆம் வீட்டையும் குறிக்காது. ஏன்னா துலா லக்னத்துக்கு புதன் 9க்கும் 12க்கும் தான் அதிபதி. ஸோ அப்போ 9ன்றதும் மேல் படிப்பு அதெல்லாம் சொல்லக்கூடியது, 12ன்றது விரயஸ்தானம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவோம். விரயம் மட்டும் இல்லை, வெளிநாடையும் குறிக்கக்கூடியது 12ஆம் பாவம் தான். ஸோ அப்போ வந்து இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த டாக்டரோட அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கு. அதாவது புதன் மேல் படிப்பு அது வந்து 12, வெளிநாடு, இது ரெண்டுத்தையும் குறிக்கும். ஸோ அப்போ வந்து அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் கேட்டேன், பொண்ணு நல்லா படிச்சிருக்காங்க, நீங்களும் வந்து நல்ல ஹஸ்பண்டும் நல்லா சம்பாதிக்கிறாரு, எல்லாம் ஓகே. ஆனால் சொந்தக்காரங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் அதுக்கு காசு கொடுங்க இதுக்கு காசு கொடுங்கன்னு ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்களே, எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டேன். அவங்க ஒத்துக்கிட்டாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி தான் எப்பயுமே வந்து யாராவது ஏதாவது பணம் தேவை அப்படி இப்படின்னு எங்ககிட்ட தான் வந்து நிற்பாங்க. நாங்கள் சில நேரங்கள் உதவி பண்ணுவோம், சில நேரத்தில் முடியாதுன்ற மாதிரி சொல்லி ஏதாவது அனுப்பிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரைட். நான் என்ன கேள்வி கேட்டேன்னா, சரி மற்ற விஷயங்கள்லாம் விட்டுருங்க, குறிப்பாக மேல் படிப்புக்கு யாராவது உங்ககிட்ட ஏதாவது பணம் கேட்டு நீங்கள் அது உதவி ஏதாவது பண்ணாமல் இருந்தீங்களா, ஏதாவது பணம் கேட்டு நீங்கள் கொடுக்காம இருந்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு அவங்க வந்து மேல் படிப்புக்குன்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டிருக்காங்க. அதில் குறிப்பாக அவங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா அவங்களுடைய தம்பி, அதாவது இந்த டாக்டரோட மாமா. அதாவது புதன்றது உறவுக்காரங்கள்ல குறிப்பா எந்த விஷயத்தை குறிக்கும் அப்படின்னா மாமா முறையில இருக்கிறவங்க, தாய் மாமன்லாம் குறிக்கக்கூடிய கிரகம் எது? புதன். ஸோ இப்போ இந்த டாக்டரோட தாய் மாமா கேட்டிருக்காங்க பணம் எதுக்காக அப்படின்னா அவங்களுடைய பையன் ஃபாரின்ல யூஎஸ்ல வந்து எம்எஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு 4-5 வருஷம் முன்னாடி பணம் கேட்டது. ஸோ அவரால் அஃபோர்ட் பண்ண முடியல. ஸோ ஃபாரின்லாம் யூஎஸ்லாம் அனுப்பிச்சு படிக்க வைக்க முடியல. ஆனால் அந்த பையனுக்கு வந்து அந்த மாமாவோட பையனுக்கு ஃபாரின் போகணும், எம்எஸ் வந்து யூஎஸ்ல படிச்சுட்டு அங்கே செட்டில் டவுன் ஆகணும் அப்படின்ற ஆர்வம் அதிகமாக இருக்குது, ஆசை அதிகமாக இருக்குது. ஸோ அதனால இவங்க கிட்ட கேட்டிருக்காங்க, அவங்க சிஸ்டர் கிட்ட கேட்டிருக்காங்க. கேட்கும்போது இவங்களுடைய கணவர் வந்து அதெல்லாம் முடியாது, அவ்வளோலாம் காசு நம்ம கொடுத்து இது சப்போர்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லி பணம் இல்லைன்ற மாதிரி சொல்லி விட்டுட்டாங்க. அதுதான் விஷயம். இது கரெக்டாக பாருங்க, புதன் வந்து மேல் படிப்புக்கு, அதாவது 9க்கும் 12க்கும் அதிபதி இவங்க ஜாதகத்துல, இந்த பெண் ஜாதகம். ஸோ மேல் படிப்பு 9ஆம் வீடு வந்து 12ன்றது வெளிநாடு. கரெக்டா அந்த தாய் மாமாவோட பையன் எங்க படிக்கணும், வெளிநாடு படிக்கணும்னு பிரியப்படுறாரு. அதுல மேல் படிப்பு படிக்கணும்னு பிரியப்படுறாரு. அதற்கு பண உதவி இவங்களோட அம்மா கிட்ட கேட்கறாங்க. அதுதான் விஷயம். ஸோ இவங்க ஃபேமிலி அந்த பண உதவி வந்து அவங்களால பண்ணவே முடியாத உதவி எல்லாம் கிடையாது. ஸோ சாதாரண விஷயம் தான், அவங்களால நினைச்சா ஈஸியா கொடுத்து உதவி இருக்கலாம், அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி ஒரு உதவி தான் எதிர்பார்த்திருக்காங்க. யாரு? தாய் மாமன். தாய் மாமன்னா அதுவும் புதனன் தான் இங்க வந்து நிக்குது. ஸோ அந்த தாய் மாமனுடைய பையனுக்கு மேல் படிப்புக்கு பணம் கொடுத்து உதவலை. நான் என்ன சொன்னேன்னா, அது ஒண்ணுதான் தடைக்கு காரணமாவே இருக்கு. நீங்க கண்டிப்பா அந்த பையனுக்கு மேல் படிப்புக்கு உதவி பண்ணுங்க. அந்த பையன் ஃபியூச்சர்ல வந்து அந்த பணம் தரானோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனா நீங்க அந்த பையனுடைய மேல் படிப்புக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சீங்கன்னா டெஃபினட்டா அந்த நீங்க உதவி செஞ்ச உடனே பொண்ணுக்கு வந்து கல்யாணத்துல இருக்கக்கூடிய தடை நிவர்த்தி ஆகும், சீக்கிரம் இவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சாங்க, இந்த மாதிரி செலவு இவ்வளோ பண்ணுமா அப்படின்னு. நான் சொன்னேன், நீங்க எவ்வளோ விஷயத்துக்கு செலவு பண்ணிட்டீங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து ஜோசியத்துக்குன்னு பல லட்சம் செலவு பண்ணியாச்சு. அதுலயும் ஜோசியர்கள் சொல்ற எல்லா பரிகாரம், பூஜை எல்லாத்தையுமே பண்ணியாச்சு. என்கிட்ட வரும்போதே அவங்க கேட்ட கேள்வி முதல் விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி பொண்ணுக்கு முக்கியமா கல்யாணம் ஆகல சார், ஸோ அதனால நீங்க என்ன சொன்னாலும் நாங்க பண்றோம், என்ன மாதிரியான பூஜையா இருந்தாலும் சொல்லுங்க, நாங்க டெஃபினட்டா பண்றேன், கல்யாணம் நடந்தா போதும் அப்படின்றது தான் முதல் விஷயமே சொன்னாங்க. ஸோ அதனால நீங்க ஆல்ரெடி இந்த மாதிரி நிறைய பூஜை பண்ணியிருக்கீங்க, அதுல எல்லாம் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டீங்க. ஆனா அதை விட இந்த விஷயத்துக்கு, இந்த பையனுடைய மேல் படிப்புக்கு நீங்க பண்ற செலவு தான் உங்களுடைய பொண்ணோட கல்யாணத்தை நடத்தும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஸோ அந்த பையன் வந்து எம்எஸ் பண்ணாரா அப்புறம் யூஎஸ் போனாரா அப்படின்னு கேட்டால், இல்லை இது வரைக்கும் போகல, அவன் வந்து ஏதோ வேலைக்கு இப்போ போயிட்டு இருக்கான், நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி பேசி பாருங்க, ஸோ அதனால பையன் போகணும்னு விருப்பப்பட்டான்னா அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஸோ அதுக்கப்புறமேட்டு கான்டாக்ட் பண்ணி பேசும்போது அந்த பையனுக்கு அதே விருப்பம் தான். ஸோ இந்த தடவை வந்து சப்போர்ட் பண்ணுறோன்னு ஒத்துக்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்ன உடனே அடுத்த ஒரு 4 மாசத்துலயே வந்து பையன் வந்து அதற்குண்டான விஷயங்கள்லாம் ரெடி பண்ணிட்டு ஃபாரின் கிளம்பி, ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க, பணத்தையும் கொடுத்துட்டாங்க. அந்த பணத்தை கொடுத்த அடுத்த 2 மாசத்துலயே இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதுதான் விஷயம். அந்த பையன் இன்னும் ஃபாரினே போகல. ஃபாரின் போறதுக்கு முன்னாடியே இவங்க பணத்தை கொடுத்துட்டாங்க. நீ தானே மேல் படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்ட, இந்தா இதை வச்சுக்கோ அப்படின்னு பணத்தை கொடுத்துட்டாங்க. பணத்தை கொடுத்த அடுத்த 2 மாசத்துலயே பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி கல்யாணமே முடிஞ்சாச்சு 3வது மாசம். இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் அதுக்கு அடுத்த மாசம் கழிச்சு தான் அந்த பையன் ஃபாரின். அதாவது நாம எல்லாருக்குமே, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நாம உதவணும் அப்படின்றது சொல்லுவோம். அது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உதவணும். நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயத்தை பாதிக்கும். அதாவது கல்யாணம் அப்படின்றது முக்கியமான விஷயம் எல்லார் வாழ்க்கையிலும். ஆனா அதற்கு தடை பல விஷயங்கள்ல நம்ம தேடிட்டே இருப்போம். இது பண்ணா சரியாகுமா, அது பண்ணா சரியாகுமா, இந்த கோயில் போகணுமா, அந்த பூஜை பண்ணணுமா, இதை பண்ணுமா, அதை பண்ணுமான்னு யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம ஜாதகத்தை எடுத்து ஒரு தெளிவான ஜோசியர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல தடைக்கு முக்கியமான காரணம் என்ன, அதுதான் மெயினான விஷயமா இருக்கும். அந்த நிவர்த்தி உங்களால பண்ணக்கூடிய லெவல்லையும் இருக்கும். அதுதான் விஷயம். இப்போ வந்து எம்எஸ், இப்போ வந்து ஒரு சொந்தக்கார பையனை ஃபாரின் அனுப்பணும், எம்எஸ் படிக்க வைக்கணும் அப்படின்ற லெவலுக்கு எல்லாராலையும் சப்போர்ட் பண்ணவே முடியாது. ஆனா அது யாரால சப்போர்ட் பண்ண முடியுமோ அவங்க ஜாதகத்துல தான் அந்த மாதிரியான கிரக நிலைகள், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிற்கும். ஸோ அப்போ அந்த விஷயத்த கம்ப்ளீட் பண்ண உடனே தான் அதுக்கு அடுத்த விஷயம் நடக்கும். அதுதான் புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம காலையில தினமும் சாப்பிட்றோம். காலைல வந்து லைட்டா சாப்பிடுவோம். ஏதாவது வேலைக்கு ஆஃபீஸ்க்கு அப்படி இப்படின்னு போறதுனா லைட்டா சாப்பிடும். காலைல சாப்பிட்டதுக்கு அப்புறமே மத்தியானம் நல்லா பசி. அதுதான் வாழ்க்கை. நம்ம ஒரு விஷயத்தை முடிச்சதுக்கு அப்புறமே தான் அடுத்த விஷயம் ஆட்டோமேட்டிக்கா கரெக்டா நடக்கும். அது நல்லா தெளிவா புரிஞ்சுக்கும். ஸோ இதுதான் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நம்ம துல்லியமா பார்க்கக்கூடிய விஷயம். கடவுளுடைய அனுகிரகத்தால நான் இவ்வளவு நாள் ஜோதிடத்துல என்ன சாதிச்சிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலருடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான கர்மத்தை கழிக்கக்கூடிய விஷயங்களை சொல்லியிருக்கு. அதாவது குறிப்பா கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் கர்மத்துடைய முக்கியமான விஷயமே கல்யாணம், கர்மா. ஏன்னா கர்மஸ்தானம்ன்றது பொதுவா இங்க 10ஆம் வீடுன்னு சொல்லுவோம். ஜோசியத்துல எல்லாருக்குமே தெரியும் கர்மஸ்தானம்னா 10ஆம் வீடு அப்படி. கர்மத்தோட கர்மான்றதே 7ஆம் வீடு. அது நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது பாவாத் பாவால 10ஆம் வீட்டோட 10ஆம் வீடு எது அப்படின்னா 7ஆம் வீடு தான் வந்து நிற்கும். ஸோ ஒருத்தர் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னாலே நம்மளுடைய ஜாதகத்துல ஒரு சில கர்ம வினைகள் உண்டு. அந்த கர்ம வினைகளை முடிச்சா மட்டும்தான் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல தான் நிறைய பேருக்கு காலம் ரொம்ப கடந்தும் திருமணம் ஆகாம இருக்காங்க. அதாவது நிறைய பேருக்கு ஆசைகளும் அதிகமா இருக்கு. வரக்கூடிய மனைவி இந்த மாதிரி படிச்சிருக்கணும், இந்த மாதிரி அழகா இருக்கணும், இந்த மாதிரி சம்பாதிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கிறது நியாயமான விஷயம். பெண்களுக்கும் அதே மாதிரி வரக்கூடிய கணவர் வந்து நல்லா படிச்சிருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், பையன் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு பெண்களுக்கும் இருக்கிறது நியாயமான விஷயம். இது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் எல்லாருக்குமே அவங்க எதிர்பார்க்கறது ஏன் அமைய மாட்டேங்குது அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு சில கர்ம வினைகளை நாம நிவர்த்தி பண்ணாம இருக்கிறதுனாலதான் நம்ம எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரியான கரெக்டான திருமண வாழ்க்கை அமையாம நிறைய பேர் கஷ்டப்படுறோம். ஸோ அதனால தெளிவான முடிவு எடுத்துட்டு உங்க ஜாதக அடிப்படையில என்ன கர்ம வினைன்னு கண்டுபிடிங்க முதல்ல. அதுதான் விஷயம். அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டாலே டெஃபினட்டா சீக்கிரம் எல்லாருக்கும் தாமதம் இல்லாம திருமண வாழ்க்கை நல்லபடியா, சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். என்னுடைய ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்ற பட்சத்துல ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணு. நிறைய பேர் இதுலயும் கீழே போய் கமெண்ட்ஸ் போடுறீங்க, சார் உங்களை எப்படி சார் கான்டாக்ட் பண்றது அப்படின்னு கேட்குறீங்க. எல்லா வீடியோலையும் வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கேன். ஸோ அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலே போதுங்க. சரியா? Thank you friends.